ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இன்றைய நாளில் உங்களுடைய வாழ்க்கையை புதிதாக்கத்தக்கதான ஒரு தெய்வ வசனத்தை வாசித்து உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். உங்களிடம் பரிசுத்த வேதாகமம் இருந்தால் என்னோடு சேர்ந்து இந்த வசனத்தை நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். சங்கீதம் 94வது அதிகாரம் 18வது வசனம். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது. வாழ்க்கையை பாருங்கள், வாழ்க்கை ஒரு நீண்ட பிரயாணமா இருக்கிறது. ஒரு ரயில் பிரயாணம் போல அது நீண்டு கொண்டு செல்லுகிறதா இருக்கிறது. ட்ரெயினில் ஏறுவார்கள் சிலர், சிலர் இறங்குவார்கள். இப்படியா எங்களோட வாழ்க்கையில சம்பந்தப்பட்டவர்கள் மரணம் என்கிற ஸ்டேஷனில் இறங்கி போவார்கள், பலர் பிரிவினை என்கிற ஸ்டேஷனில் இறங்கி போவார்கள். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை சில நேரங்களில் அந்த இறங்கும் போது கால் சறுக்கி விடும், விழுந்து விடுவோம் வாழ்க்கையில. இந்த கால் சறுக்கும் போது அவருடைய கிருபை தாங்குகிறது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாளில் தேவனுடைய கிருபையை அநேகரிடம் இல்லை. ஏனென்றால் அவர்கள் இயேசுவை அறியவில்லை. இயேசுவை அறிந்தால் உங்களோட கால் சறுக்கிற நேரத்தில் அவருடைய கிருபை உங்களை தாங்கும். நம்முடைய கால்கள் சறுக்கும் போது தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்பி அவருடைய கரங்களில் எங்களை ஏந்துகிறவர் விழுந்து போகாமல், நாங்கள் விழக்கூடாது வாழ்க்கையில என்றதில் மிகவும் கரிசனை உள்ள அக்கறை உள்ள ஒரே ஒரு தேவனாய் இயேசு இருக்கிறார். இந்த தேவனை பாருங்கள், கால் எப்பொழுது சறுக்குமோ அப்பொழுது உங்களை தூக்கி தன்னுடைய கிருபையினாலே நிலைநிறுத்த வல்லவரா இருக்கிறாரு. எவ்வளவு நல்ல தேவன், கவனித்து பாருங்க. உங்களோட வாழ்க்கையில எத்தனை சறுக்கல்கள், திருமண வாழ்க்கையில சறுக்கல், அதற்கு முதல் உங்களுடைய படிப்பு பகுதிகளிலே சறுக்கல், பெற்றோடு இருந்த நாட்களிலே கால்கள் சறுக்கிட்டு, திரும்ப திருமணமான பிற்பாடு குடும்பத்தில் ஏற்பட்ட பூகம்பங்கள் பிரச்சனைகள்னாலே கால்கள் சறுக்கிட்டு, வேலை செய்கிற இடத்திலே கால்கள் சறுக்கிட்டு, இனி நான் வாழ்ந்தென்ன வியாதி வந்தென் வாழ்க்கையிலே சறுக்கிட்டு, எல்லாம் சறுக்க பண்ணுகிறது. சறுக்க பண்ணுகிறது என்பதனுடைய கருத்து விழ பண்ணுவதற்கு ஆயத்தப்படுத்துகிற காரியமா இருக்குது. ஒரு அந்தரம் டக்கண்டு கால் சறுக்கிட்டு இந்தோ விழுந்துருவோம் போல இருந்தது. ஆனா விழாதபடி எங்களை தாங்கினது அவருடைய கிருபை. இந்த இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்தா உங்களோட கால் சறுக்கும் போதெல்லாம் அந்த கிருபை உங்களை விழாதபடி தூக்கி பிடித்து விடும், பேலன்ஸ் பண்ணிவிடும், உங்களை நிமிர்ந்து நிற்க செய்து விடும். ஆனா இயேசு இல்லாத வாழ்க்கை, இயேசு உங்களோட குடும்பத்தில் இல்லாவிட்டால், உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில இயேசு இல்லாவிட்டால் உங்களோட வாழ்க்கையில சறுக்குதல் வரும்போது, வேதனை வியாகுலங்கள் சடுதியாய் வரும்போது, நீங்கள் சறுக்கும் போது உங்களை தாங்குவாரும் இல்லை, ஏந்துவாரும் இல்லை, காப்பாரும் இல்லை, தப்புவிப்பாரும் இல்லை. அப்படியே அதில் விழுந்து விடுவீர்கள். விழுந்து விடும்போது உங்களை தூக்கி நிறுத்தக்கூட யாரும் இல்லாமல் சில நேரம் விழுந்த இடத்திலே மரித்து கூட நீங்க போய்விடலாம். வாழ்க்கையில் ஒரு பகுதியை கூட நீங்கள் இழந்து விடலாம். சரீரத்தில் ஒரு பகுதியை கூட நீங்கள் செயலற்றதாக்கி கொள்ள முடியும். இதே மாதிரி உங்களோட வாழ்க்கை பிரயாணத்திலே வருகிற சறுக்குதல்கள் ஒவ்வொன்றிலையும் நாங்கள் தத்தளித்து தடுமாறி உதவி செய்வாரு தேடுகிறோம் அல்லவா? சில நேரம் நம்பினவர்களும் உதவி செய்ய மறுக்கும் போது நீங்கள் எங்கே போவீர்கள், நாங்கள் எங்கே போகக்கூடும் என்று கேட்கக்கூடும் அல்லவோ நீங்கள். ஆனால் இந்த இயேசுவை நீங்கள் அறிந்திருந்தால், இந்த இயேசு கால் சறுக்கும் போது அவருடைய கிருபையினால கர்த்தாவை நீ தாங்குகிறீர் என்று சொன்னது போல இயேசு உங்களோடு இருந்தால் அவருடைய கிருபை உங்களோடு இருக்கும். வேதம் சொல்லுகிறது, காலைதோறும் அவருடைய கிருபை புதிதா இருக்கிறது என்றே. கர்த்தாவே உம்முடைய கிருபையினால என்னை திருப்தியாக்கும், வாழ்நாளெல்லாம் நான் மகிழ்ந்து களி கூறும்படி தேவனே உம்முடைய கிருபையினால் என்னை திருப்தியாக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய கிருபை உங்களை தாங்க வேண்டும், உங்களோட குடும்பத்தை தாங்க வேண்டும், உங்களை தாங்க வேண்டும். இந்த இவ்வளவு காலமும் எவ்வளவு கஷ்டப்படுறனே என்று திரும்ப திரும்ப அநேகர் சொல்லுவாங்க. அந்த கஷ்டம், இந்த கஷ்டம், இந்த பாடு, அந்த பாடுன்னு சொல்லுவாங்க. அவ்வளவாய் அந்த வலிகளை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. காரணம் என்னவென்றால், இந்த பாதையை கடக்கத்தக்கதான இந்த சறுக்குன கால்களை தூக்கி நிறுத்த முடியாம போனதுனால அவர்கள் தங்களுடைய வியாகுலங்களை விவரிக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய கிருபை அவர்களுக்கு இல்லை என்பதை அந்த பாடுகள் அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறது. எவ்வளவு பிரயாசப்படவும் எவ்வளவு பாடுபடவும் அந்த கிருபை இருக்கும்போது அது திருப்தியாய் இருக்கும். உங்களை அது சேதப்படுத்தாது, பாதிக்காது. ஆகவே உங்களோட கால் சறுக்கும் போது தேவனுடைய கிருபை உங்களை தாங்க வேணுமானால் முதலாவது அந்த தேவன் இயேசு உங்களோடு இருக்க வேணும். உங்களோடு அந்த இயேசு இல்லாவிட்டால் உங்களுடைய கால் சறுக்கி கொண்டே இருக்கும், உங்களோட குடும்பம் சறுக்கி கொண்டே இருக்கும். அடிக்கடி பிரச்சனை வரும். இதோ இந்த பிரிஞ்சிருமோ என்ற மாதிரி இருக்கும், இந்த குடும்பம் உடைஞ்சிருமோ என்ற மாதிரி இருக்கும், ஏன் இந்த வாழ்க்கைன்ற மாதிரி இருக்கும். அந்த வேலையிடத்தில் அந்த வேலையை நிரந்தரமா தரமாட்டாங்க, நீங்க நிப்பாட்டிடுவாங்க அப்படி என்ற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். அவருடைய கிருபை உங்களை தாங்க வேண்டும், தாங்க வேண்டும். அந்த சறுக்கிற நேரமெல்லாம் வாழ்க்கை பயணத்துல வருகிற அந்த சறுக்கல் ஒவ்வொன்றிலையும் பாருங்க. இந்த உலகத்தில் உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்க உறவினர்களா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் வாழ்க்கையை சறுக்கி விழுந்தவர்களுடைய சரித்திரத்தை எடுத்து பாருங்க. எவ்வளவு பேரா இருக்கிறார்கள். சரித்திரங்களை கவனித்து பாருங்கள், ராஜாக்களை கவனித்து பாருங்கள், பெரிய பெரிய ஐஸ்வர்யவான்களை, கோடீஸ்வரர்களை கவனித்து பாருங்கள். சறுக்கினார்கள் வாழ்க்கையிலே, பாவத்தினால சறுக்கினார்கள், வேற விதமான தவறுகளினால சறுக்கி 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 விழுந்தார்கள். அவர்களை கிருபை தாங்கவில்லை, அவர்களிடம் இயேசு இருக்கவும் இல்லை. இதோ இன்றைய நாளில் உங்களோட வாழ்க்கையிலையும் பல சறுக்குதல்களை கால் சறுக்கி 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 இதோ விழப்போனேன் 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 தப்பினேன் என்று சொல்லாதபடி, இனிமேல் ஒருபோதும் விழாதபடி உங்களோட கால்கள் அப்படியே நிலை நிறுத்தப்படும்படி இயேசுவின் கிருபை உங்களை தாங்க வல்லமுள்ளதா இருக்கிறது. இந்த இயேசு இல்லாதவருடைய வாழ்க்கை சறுக்கி விழுந்து போகக்கூடியதா இருக்கும். ஆனா இயேசுவின் கிருபை உங்களோட வாழ்க்கையில இருக்குமானால், இயேசு உங்களோடு இருப்பாரானால், நீங்க உங்கள் கால்கள் சறுக்கும் போது அவர் தாங்குவார், அவர் சுமப்பார், அவர் தப்புவிப்பார், அவர் ஏந்துவார் என்று வேதம் சொல்லுகிறது. எவ்வளவு அன்புள்ள தெய்வம் பாருங்க. இந்த இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லாதனால தானே இவ்வளவு சறுக்குதல். உங்களோட பிள்ளையினுடைய வாழ்க்கை சறுக்கிட்டு, உங்களோட மகனுடைய வாழ்க்கை சறுக்கிட்டு, உங்களுடைய கணவன் சறுக்கினார், நீங்க சறுக்கினீங்க, உங்களுடைய உறவினர்கள் சறுக்கினார்கள். ஐயோ சறுக்கி சறுக்கி எல்லாரும் விழுந்து போனது, எல்லாருடைய வாழ்க்கையும் உடைந்து போனது. கண்ணீர் தான் மிச்சமா இருக்கிறது, பிரிவினையும் வேதனையும் தான் மிகுதியா இருக்கிறது, துன்பமும் துயரமும் தான் மிகுதியாய் மிச்சமாய் சேமித்து வைத்த பொருளை போல பத்திரமாய் இருக்கிறது. வேறு ஒன்றுமில்லை எங்களுடைய வாழ்க்கையிலே. சறுக்கி போன ஒரு குடும்பமா இருக்கிறோம், எப்பொழுதும் சறுக்கிறோம். இந்த மேலே நாடுகளை கவனித்து பாருங்கள். இந்த ஐஸ் கொட்டுற நாட்களிலே காலை வைக்கும் போது அப்படியே வழுக்கி கொண்டு போய் விழுந்து விடுவார்கள். அதை சரியா பேலன்ஸ் பண்ணாவிட்டா அப்பொழுது கை கால் முறிந்து விடும் சிலருக்கு. அதே போல அநேகருடைய வாழ்க்கை இந்த ஐஸ்ல சறுக்கிறது போல அவருடைய வாழ்க்கை பயணத்துல வழுக்கி விழத்தக்கதான அநேக பாவங்கள், வேதனைகள், சோதனைகள் வரும்போது வழுக்கி விழுகிறார்கள். கை கால் முறிந்து ஐஸ்ல எழும்போது போல அவர்களுக்கு ஏதோ ஒன்று வாழ்க்கையில இழந்து போகிறது, உடைந்து போகிறார்கள், துன்பப்பட்டு போகிறார்கள், விசாரிப்பார்கள் அற்று போகிறார்கள். ஆனா இன்றைய நாள்ல நான் உங்களுக்கு சொல்லுகிற இந்த இயேசு கிறிஸ்து, நாங்கள் அறிவிக்கிற இந்த இயேசு கிறிஸ்து, உங்களுடைய கால்கள் சறுக்கும் போது, உங்களுடைய குடும்பம் சறுக்கும் போது, பண பிரச்சனையில சறுக்கும் போது, வியாதி துன்பத்திலே கைவிடப்பட்டு மருத்துவர்களால சறுக்கும் போது, கிருபையினால தாங்கி தூக்கி நிறுத்துகிறவர் இந்த இயேசு. இவர் சர்வ வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். இவர் இல்லாதனாலதான் உங்களோட வாழ்க்கையிலே நீங்க தொடர்ந்து சறுக்கி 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 கொண்டே இருக்கிறீங்க. தொடர்ந்து நீங்க சறுக்க வேண்டாம் என்று ஆண்டவர் இன்றைய நாளில் சொல்லுகிறார். அவர் நீங்கள் சறுக்காதபடி தம்முடைய கிருபையினால் உங்களை தாங்கி நடத்த அவர் விரும்புகிறார். ஏன் தொடர்ந்து சறுக்கி சறுக்கி விழுகிற அளவுக்கு ஒரு வைராக்கியம் உண்டு உங்களுக்கு? இன்றைய நாள் உங்களுடைய வைராக்கியங்களை ஒரு பக்கம் வைத்து விட்டு, அதை தூக்கி எறிந்து விட்டு இயேசுவிடம் வாருங்கள். அவர் உங்களோட கால்கள் சறுக்கும் போது, குடும்பம் சறுக்கும் போது, நோயிலே பண பிரச்சனையிலே பல போராட்டங்களிலே சறுக்கும் போது தூக்கி நிறுத்துற கிருபையை தந்து உங்களை நடத்த போகிறார். அவருக்கு உங்களோட உள்ளத்தில் இடம் உண்டா?
அந்த இயேசுவை நீங்க நோக்கி பாருங்கள். அன்புள்ள தெய்வம் அவர், உங்களை நேசிக்கிற தெய்வம் அவர். இந்த உலகத்தில் யார் உங்களை நேசிக்கிறதையும் விட அதிகமாய் நேசிக்கிறவர் இந்த இயேசு ஒருவர் தான் என்பதை நீங்க அவரிடம் வந்த பிற்பாடு தான் உங்களால் அறிய முடியும். ஏனென்றால் இயேசு அப்படிப்பட்டவர். ஆகவே அருமையானவர்களே, இந்த நாளில் நான் உங்களுக்கு ஜெபிக்க போகிறேன். இந்த கால்கள் சறுக்கும் போது கிருபையினால தாங்குற அந்த கர்த்தராகிய இயேசுவை உங்களோட உள்ளத்திலே நீங்க சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்க. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தினால இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அவருடைய கால்கள் சறுக்கும் போதெல்லாம் உம்முடைய கிருபை அவர்களை தாங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். சறுக்கி சறுக்கி விழுந்து விழுந்து எழும்பின இந்த வாழ்க்கை போதும் என்று அவர்கள் நொந்து போனார்கள். தேவனை, மீண்டும் அவர்களை உம்முடைய கிருபையினால தூக்கி நீ நிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையை மீண்டும் கட்டி எழுப்பும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி. ஆம் பிரியமானவர்களே, நீங்க என்னோடு இணைந்து இந்த வார்த்தைகளை சொல்லுங்க. பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவை என்னுடைய உள்ளத்திலே நான் சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன். என் வாழ்க்கை கால்கள் சறுக்குனது போல சறுக்கி விழுந்தது போல இருக்கிறது. இயேசுவே, எனக்குள்ளே வாரும், என் பாவங்களை மன்னியும், உம்முடைய இரத்தத்தினால கழுவும், உம்முடைய கிருபையினால என் கால்கள் இனி ஒருபோதும் சறுக்கி விழாதபடி தாங்கி நிறுத்தும் கர்த்தாவே. உம்முடைய கரங்கள் என் பாதங்களை தூக்கி சுமக்கட்டும் அப்பா. சறுக்கி இனிமேல் ஒருபோது நான் விழாதபடி நீங்க காத்தருளுங்க ஆண்டவரே என்று சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இனிமேல் உங்களோட வாழ்க்கையில உங்களோட கால்கள் ஒருபோதும் சறுக்காதபடி இயேசுடைய கிருபை உங்களை தாங்கும். ஆமென்.